வெறுப்பு அரசியல் ஒன்று மட்டுமே தான் அவர்களுடைய மூலதனம். காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது அந்த சிறப்பு பிரிவை ரத்து செய்ய வேண்டும். அடுத்ததாக அயோத்தியிலே பாபரி பள்ளி இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும். மூன்றாவதாக பொது சிவில் சட்டத்தை இந்த இந்திய தேசத்திலே நிலைநிறுத்த வேண்டும். இஸ்லாமியர்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறித்து அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றி இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கனவு திட்டமான ஆர் எஸ் எஸ் காலனிய தேசமாக இன்றைக்கு காஷ்மீரை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் படுகொலையை நிகழ்த்தி அங்கே பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகளை கருவறுத்த அந்த கயவர் கூட்டம் தான் இஸ்லாமிய பெண்கள் மீது ஒரு கரிசனை கொண்டவர்களாக முத்தலாக் சட்டத்தை தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு அம்பானி குடியிருக்கக்கூடிய ஆண்லியா இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய இல்லம் இருக்கக்கூடிய பகுதி வக்பு சொத்து. வக்ஃபு என்பது அசையும் சொத்தோ அசையா சொத்தோ நிலமோ அல்ல. வக்ஃபு என்பது எங்களுடைய ஈமான், வக்ஃபு என்பது எங்களுடைய உரிமை. அதை ஒருபோதும் எவனுக்காகவும் நாங்கள் இழக்க மாட்டோம். சேகர் பாபு சொல்றாரு, அல்லாவும் காப்பாற்றப்படுவார், முருகனும் காப்பாற்றப்படுவார். எங்களுடைய இறைவனை காப்பாற்றுவதற்கு இன்னும் இந்த பூமியில் எவனும் பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் முடியாது. முடிந்தால் உங்களை பிஜேபியிடமிருந்து அண்ணாமலையிடமிருந்து உங்களுடைய கட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மதவெறுப்பு அரசியலை மட்டுமே மூலதனமாக கொண்டு மூன்றாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்திருக்கக்கூடிய பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கருப்பு சட்டமான வக்பு சட்ட மசோதா சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இங்கே இந்த மாநில மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வெறுப்பு அரசியல் ஒன்று மட்டுமே தான் அவர்களுடைய மூலதனம். அதிலும் இஸ்லாமிய வெறுப்பு அரசியல், மக்களை பிளவுபடுத்தி மக்களை துண்டாடி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட நினைக்கின்ற ஒரு கூட்டம் தான் இந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டம். அந்த அடிப்படையிலே அவர்களுடைய மிகப்பெரிய முப்பெரும் மூன்று அஜெண்டாக்கள். காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது அந்த சிறப்பு பிரிவை ரத்து செய்ய வேண்டும். அடுத்ததாக அயோத்தியிலே பாபரி பள்ளி இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும். மூன்றாவதாக பொது சிவில் சட்டத்தை இந்த இந்திய தேசத்திலே நிலைநிறுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் இரண்டு திட்டங்கள் நிறைவேற்றியாகிவிட்டது. இரண்டாவது முறையாக ஆட்சி அரியணைக்கு வந்த பிறகு அவைகள் நினைத்தது போலவே காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது சிறப்பு சட்டத்தை ரத்து செய்தார்கள்.
முன்னூத்தி எழுபது சிறப்பு சட்டத்தை ரத்து செய்து காஷ்மீருடைய வளங்களை கார்பரேட்டுகளுக்கு சொந்தமாக்கி இன்றைக்கு அந்த காஷ்மீருடைய பூர்வீக குடிகள், பூர்வீக இஸ்லாமியர்கள் இன்றைக்கு அந்த காஷ்மீரிலே இரண்டாம் தர குடிமக்களாக, எந்த உரிமைகளும் அற்றவர்களாக, எப்படி நாமெல்லாம் கொரோனாவினுடைய காலகட்டத்திலே ஒரு ஊரடங்கு என்ற ஒரு நிலைக்கு நாம் எல்லாம் ஆளானோமோ, அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போல அந்த கொரோனாவுடைய காலகட்டத்தில் சில மாதங்களில் நாமெல்லாம் ஊரடங்கு உத்தரவை போல தங்களுடைய வீடுகளில் அடைந்து கிடந்த அந்த நாட்கள் என்பது நம்மளுடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத நாட்கள் ஒவ்வொரு நாளும். அது போன்ற நாட்களை இன்றைக்கு வரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து இன்றைக்கு வரை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டு ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக இன்றைக்கும் காஷ்மீரும் காஷ்மீரில் வாழக்கூடிய மக்களும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அவர்களுடைய கனவு, ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரத்துடைய கனவு, இந்த இந்திய தேசத்திலே அதிகமாக வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலம் காஷ்மீர். அந்த இஸ்லாமியர்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறித்து அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றி இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கனவு திட்டமான ஆர் எஸ் எஸ் காலனிய தேசமாக இன்றைக்கு காஷ்மீரை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். இரண்டாவதாக ராமர் கோயில் கட்டுவது. பிஜேபிக்கு பெரிய அரசியல் அடையாளங்கள் இல்லாத பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாபரி பள்ளி இடிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய எழுச்சி இந்தியாவெங்கும் அவர்களுக்கு அரசியல் அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை தந்தது என்றே சொல்லலாம். அப்படி ஒரு நிகழ்வுதான் பாபரி பள்ளியினுடைய இடிப்பு. அந்த பாபரி பள்ளியினுடைய இடிப்புக்கு பின்னால் அவர்கள் செய்த அரசியல், அதனுடைய அவர்களுடைய மக்கள் மன்றத்திலே அவர்கள் வைத்த உறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாபரி பள்ளி இருந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டியே தீர்வோம் என்ற அவர்களுடைய வாக்குறுதி. அந்த அடிப்படையிலே அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்து இன்றைக்கு ராமர் கோயிலும் கட்டி முடித்தாகிவிட்டது. மூன்றாவதாக அவர்களுடைய திட்டம்தான் பொது சிவில் சட்டம். இந்த தேசத்திலே அனைவருக்குமான பொதுவான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு தனி மனித வழிபாட்டு சுதந்திரம் கிடைக்கவே கூடாது. திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை போன்று இஸ்லாமியர்களுக்கு அரசியலமைப்பு சாசன சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த தனி மனித அந்த வழிபாட்டு சுதந்திரம் மறுக்கப்பட வேண்டும் என்ற முனைப்போடு அவர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களால் முடியவில்லை. அதனுடைய ஒரு பகுதிதான் முத்தலாக் தடை சட்டம். ஏதோ நரேந்திர மோடிக்கும் அவர்களுடைய அந்த கூட்டத்திற்கும் இஸ்லாமிய பெண்கள் மீது ஒரு பெரிய கரிசனை உள்ளவர்கள் போல, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் படுகொலையை நிகழ்த்தி அங்கே பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகளை கருவுறுத்த அந்த கயவர் கூட்டம் தான் இஸ்லாமிய பெண்கள் மீது ஒரு கரிசனை கொண்டவர்களாக முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். முத்தலாக் தடை சட்டம் என்பது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். தன்னுடைய திருமறையிலேயே இறைவன் அந்த திருமண வாழ்க்கையில் அளித்திருக்கக்கூடிய ஒரு சட்டம் இந்த விவாகரத்து சட்டம். அந்த சட்டத்தில் அவர்கள் கை வைத்துத்தான் முத்தலாக் தடை சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா, அதனுடைய ஒரு பகுதி தான் சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற கருப்பு சட்டங்கள். இந்த அத்தனை சட்டங்களுமே இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டு சுதந்திரத்தை பறிக்க வேண்டும். சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற கருப்பு சட்டங்களின் மூலம் இந்த இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக, தேசமற்ற அனாதைகளாக அவர்கள் இந்த இந்திய தேசத்திலே இருந்தால் ஒன்று இரண்டாம் தர குடிமக்களாக அகதி முகாம்களிலே வாழ வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும், அதற்கும் இயலவில்லை என்று சொன்னால் அவர்கள் கபர்ஸ்தானிற்கு செல்ல வேண்டும் என்ற நினைப்போடுதான் அவர்கள் சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதை போலதான் இன்றைக்கு இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா. இன்றைக்கு இந்த இந்திய தேசத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த வக்பு நிறுவனம். முதலாவதாக இந்தியாவுடைய ராணுவத்திற்கு அதிகமான சொத்துக்கள் உள்ளது, இரண்டாவதாக ரயில்வே துறை, மூன்றாவதாக இந்த வக்பு சொத்துக்கள். ரயில்வே துறையை தனியார் மயமாக்கி வைத்தாச்சு, விட்டாச்சு. கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்தாச்சு ரயில்வேயை. ராணுவத்தையும் கார்பரேட்டுகளுக்கு அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்த்தாச்சு. இப்ப இருக்கக்கூடிய இந்த வக்பு சொத்தினுடைய இந்த சொத்துக்கள் அவருடைய கண்ணை உறுத்துகிறது. அதனால் தான் உலக தர வரிசை பட்டியலில் உலக பணக்காரராக இருக்கக்கூடிய அம்பானிக்கே பிச்சை போட்டவர்கள் தான் இஸ்லாமிய சமூகத்துடைய வக்பு சொத்து. இன்னைக்கு அம்பானி குடியிருக்கக்கூடிய ஆன்லியா இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய இல்லம் இருக்கக்கூடிய பகுதி வக்பு சொத்து. இப்படி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடி கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுடைய பள்ளிகள், கபர்ஸ்தான்கள், மதரசாக்கள், அவருடைய வழிபாட்டு தலங்கள் அத்தனையும் இல்லாமலாக்கி இஸ்லாமியர்களுடைய அந்த ஜமாத் என்ற கட்டமைப்பை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இவர்கள் இன்றைக்கு இது போன்ற கருப்பு சட்டங்களை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை இங்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். வக்ஃபு என்பது அசையும் சொத்தோ அசையா சொத்தோ நிலமோ அல்ல. வக்ஃபு என்பது எங்களுடைய ஈமான், வக்ஃபு என்பது எங்களுடைய உரிமை. அதை ஒருபோதும் எவனுக்காகவும் நாங்கள் இழக்க மாட்டோம். எங்களுடைய ஈமானையும் எங்களுடைய உணர்வையும் கை வைத்தால் அதனுடைய எதிர் விளைவுகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் நிச்சயம் எதிர்கொண்டே ஆக வேண்டும். அதற்கான பதிலை சொல்லியே தீர வேண்டும். அதற்கான நிகழ்கால வரலாறு தான் காசா. காசாவில் இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தேசத்திற்காக, அந்த நிலத்திற்காக இன்றைக்கு எங்கள் சகோதரிகள், எங்களுடைய சகோதரர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் மூக்கு மேல கைய வச்சு குடிக்க தண்ணி இல்ல, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, உடுத்துறதுக்கு துணி இல்ல. ஆனால் உலக ரவுடி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்து அத்தனை உலகத்தையும் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவையும் அவனுக்கு அப்பனான இஸ்ரேல் என்று இஸ்ரேலுடைய மொசாத்தையும் முகரையில் அடித்து இன்றைக்கு நீங்கள் விட்ட அத்தனை நவீன சேட்டலைட் ராடரு உங்களுடைய அத்தனை கருவிகளையும் அத்தனை நவீனத்தையும் தவிடுபொடியாக்கி இன்றைக்கு காசாவுடைய மக்கள் இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது காசா என்பது நிலமல்ல, எங்களுடைய ஈமான் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களுக்கு எதையும் வென்றெடுக்கக்கூடிய வலிமை எங்களுக்கு உண்டு. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் மோடி அரசே சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்களை நீங்கள் கொண்டு வரும் பொழுது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்த பில்கிஸ் தாதி தலைமையிலான ஷாஹின் பாக் போராட்டத்தை எப்படி முன்னெடுத்தோமோ அதுபோல அதுபோல இன்றைக்கு SDPI கட்சியினுடைய தேசிய தலைமை இன்றைக்கு தேசிய முழுவதும் வக்புக்கு எதிரான இந்த போராட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. தேசிய தலைமை அறிவிப்பதற்கு முன்னாலேயே தமிழகத்தினுடைய அதனுடைய தீப்பொறி இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும் எட்டு எட்டு திசையும் இன்றைக்கு பட்டொலி வீசி எரிகிறது என்று சொன்னால், இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை நீங்கள் திரும்ப பெறும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துடைய அந்த பிரச்சனையை எனக்கு முன்னால் பேசியவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். இந்த மதுரை மண்ணுக்கு ஒரு பெரிய மரபு இருக்கு. நாங்கள் எல்லாம் வெள்ளையனை வெற்றி கொண்டு விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியாருடைய வாரிசுகள் என்பதனை ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அதுபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற டங்ஸ்டனுடைய அந்த திட்டத்தை பின்னங்கால் பிடரி எடுக்க இந்த ஒன்றிய அரசை ஓடச் செய்த வரலாறு மதுரைக்கு உண்டு என்பதனை நினைவுபடுத்தி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு திருப்பரங்குன்றத்துடைய அந்த விவகாரத்தில் மிகப்பெரிய ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கு. சேகர் பாபு சொல்றாரு, அல்லாவும் காப்பாற்றப்படுவார், முருகனும் காப்பாற்றப்படுவார். எங்களுடைய இறைவனை காப்பாற்றுவதற்கு இன்னும் இந்த பூமியில் எவனும் பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் முடியாது. முடிந்தால் உங்களை பிஜேபியிடமிருந்து, அண்ணாமலையிடமிருந்து உங்களுடைய கட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மதுரையில வந்து ஹெச் ராஜா சொல்றாரு, இங்க ஆல்ரெடி அயோத்தி தான் பாம்பரி அயோத்தியில் நடைபெற்ற அந்த நிகழ்வு போல இங்க மதுரையிலும் நடக்கும் என்பதாக அந்த கீழ்பாக்கம் ஹெச் ராஜா சொல்லி காட்டுகிறார். பிஜேபியினுடைய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் பாம்பரியை போலவே மதுரையும் ரியாக்ட் செய்யும் என்று சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆரியத்திற்கு எதிரான திராவிட மாடல் பேசக்கூடிய இந்த திமுக ஸ்டாலின் அரசு அவருடைய காக்கி ட்ரௌசரை கலட்டி தொங்க விட்டு இருக்க வேண்டாமா? கேட்டா நாங்க தான் சமூக நீதி பாதுகாவலன், இந்த இஸ்லாமிய சமூகத்தை காக்க வந்த காவலர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்தில் இந்த கேள்வியை முன்வைத்து, வக்பு என்பது எங்களுடைய உரிமை, அதை எதற்காகவும் எவருக்காகவும் ஒரு பிடி மண்ணை கூட தருவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எங்களுக்கு அடுத்து எங்கள் சமூகத்திற்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் அதனை கடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணியை நாங்கள் செய்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.